இவ்வளோ வலிமை தெரியுமா? அதை இழுக்க முடிஞ்சுச்சா? வீடியோ போடுறியா? இப்போ அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்த பாம்பை வந்து ஒரு இடத்துலேருந்து பிடிச்சிட்டு வந்தோம். இதை வந்து இப்போ காட்டு பகுதிக்குள்ள ஆள் இல்லாத பகுதியாக பார்த்து கொண்டாந்து விடுறோம். இது மாதிரி பாம்புகளை நிறைய பேர் என்கிட்ட கேட்குறவங்க பூரா என்ன கேட்குறாங்கன்னா, பாம்பு பிடிக்க எவ்வளவு, என்ன ஏதுன்னு காசு அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நாங்கள் வந்து காசு வாங்குறது இல்லை. இது வரைக்கும் யாருக்கிட்டையும் நாங்கள் வாங்கினதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாம்புகள் வந்து நம்மளை மாதிரி ஒரு ஜீவன்கள் தான், அதுகளை காப்பாற்றப்படணும். அதுலேயும் இல்லாமல் மனிதர்களுக்கு வந்து இது வந்து பெரிய பெரிய பங்களிப்பை கொடுக்குது. நம்மளுக்கு வந்து நிறைய நன்மைகள் உண்டு. இதில் பாம்போட ஒரு பக்கத்தை மட்டும் பார்க்காம மறுபக்கத்தையும் பாருங்கள். அதனால தான் நாங்கள் இதுகளை காப்பாற்றி கொண்டாந்து விடுறோம். பாம்புகள் பிடிக்கிறதுக்கு எங்கேயும் பணம் காசு வாங்குறது இல்லை.
இது வரைக்கும் வாங்கினதில்லை, இனிமேயும் வாங்க மாட்டோம். இது எங்களோட சேவை.
விடுறோமா?
ம்.
இன்னைக்கு உனக்கு எங்களால் நீ காப்பாற்றப்பட்ட, வேற துஷ்ட மனிதர்களால் தாக்கப்படாமல் தப்பிச்சுக்க எப்படியாது. ம் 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 போயிடு. போங்க, உயிர் பிழைச்சிக்குங்க. எங்ககிட்டயே இருக்கணும்னா எங்கே இருந்து இருக்கிறது? நல்லபடியாக உயிர் பிழைச்சிக்குங்க, போங்க. நல்லா ஜூம் பண்ணி. இடம் புதுசாக இருக்கும், போக மாட்டேங்குது.
ம். சரியான பெருசியா.